நம்ம கொடுக்க தானே போறோம், நம்ம வேணாம்னு சொல்ல போறது கிடையாது.
இல்ல சார், கரெக்டு தான் சார். நீங்க அஜெண்டா தீர்மானமா நிறைவேற்றுங்க. உறுப்பு பழைய உறுப்பினருக்கும் புது உறுப்பினருக்கும் எல்லாருக்குமே ஒரே ஐடி கார்டு கியூஆர் கோடோட வரும், பொருந்தும் அப்படின்னு சொல்லுங்க.
பொருந்தும், அனைவருக்கும் பொருந்தும். ஐ ஐடி கார்டுன்றது ஒண்ணுதான். கியூஆர் கார்டு வேணும்னா நீங்க அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா கியூஆர் கார்டு போட்டு நம்ம கொடுக்க போறோம். இதோட தப்பு இல்லையா?
அப்படி தர முடியாது சார். போறோம் வாரான்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க இதுதான் கட்டாயம் சொல்லுங்கன்ற.
எனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப எல்லாருமே வந்து கியூஆர், அதாவது மெம்பர்ஸ் எல்லாருமே கியூஆர் கியூஆர் கோடு போட்டு ஐடி கார்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படி போறோம்.
ஸோ இப்போ நம்ம தீர்மானம் நிறைவேற்றின அடிப்படையில் கியூஆர் கார்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரிவிக்கப்படும். மறுபடியும் அந்த கியூஆர் கோடோட உங்களுடைய ஐடி கார்டை வந்து பெறுவதற்கு மனு வழங்கினால் உங்கள் அனைவருக்கும், மனு வழங்கினா கூட இல்லை, உறுப்பினர் அனைவரும் கியூஆர் கோடு போட்டு தான் ஐடி கார்டு வாங்கணுன்றது இந்த பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓகேங்களா?
நன்றி. அதே மாதிரி நம்ம இது அக்கௌண்ட்ஸுக்கும் ஒரு கியூஆர் கோட் போட்டீங்கன்னா சப்போஸ் வர முடியாதவங்க அந்த ஸ்கேனர்ல பே பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி சந்தா சந்தா ஸ்கேனர்ல ஸ்கேனர் ஸ்கேனர்
புரியல. ஆல்ரெடி அசோசியேட் ஸ்கேனர் இருக்கு,
அது போட்டுட்டீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்கேனர் இருக்கு, நம்ம குரூப்லேயே ஸ்கேனர் போட்டிருக்கோம்.
ஓகே, நன்றி.
அஜெண்டா எட்டு, சங்கத்தின் உறுப்பினர்கள் விளையாட்டு போட்டி நடத்துவது சம்பந்தமாக ரொம்ப நாள் ஸ்போர்ட்ஸ் டே வைக்காம இருக்கும். அது வைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா வைக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் மௌனமா இருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸா ஓன்
ஸ்போர்ட்ஸ்லாம் வைங்க சார். அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் நடக்கவே இல்லை. அதனால ரெண்டாயிரத்தி எட்டோட முடிஞ்சு.
ஸோ இனி ஒரு இனி ஒரு இது வந்து ஒரு மனதாக முழு மனதாக ஸ்போர்ட்ஸ் வைப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததாக
முன்னாடி இந்த ஸ்போர்ட்ஸ் டே வேணாம்னு சொன்ன தலைவரே இப்ப அதை வரவேற்கிறாருப்பா.
அதனால
இதே தலைவர் தான் ஸ்போர்ட்ஸ் டே எதுக்கு நடத்தணும்னு நம்மளை கேட்டு பேன் பண்ணாரு. இப்ப அவரே கொண்டு வராங்க, அப்ரிஷியேட் பண்ணலாமா?
அதனால மிக்க நன்றி.
ஒரு நிமிஷம், எல்லாமே இங்கிருந்து கேட்க முடியும், அங்க போனாதான் அது வழி தெரியும்.
சார் நளினி
அவருக்கு.
ஒன்றும் இல்லை, நீங்க நீங்க
நளினி மேடத்துக்கு பதிவு சொல்லிடுறேன். அதாவது அன்னைக்கு அஜந்தால என்னன்னா, மரியாதைக்குரிய நண்பர் பாலாஜி தான் பேசினாரு. ஸ்போர்ட்ஸ் டே வந்து வச்சா செலவு வந்து நிறைய ஆகுது, அதனால ஸ்போர்ட்ஸ் டே வைக்கலாமா வேணாம்னு. செலவு நிறைய ஆச்சுன்னா சங்கத்து பணம் தானே வீணா போகுது, அதனால ஸ்போர்ட்ஸ் டே வைக்காதீங்க. நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணணும் தவிர,
இப்போ அதே தானே சார் பண்றீங்க.
அதே மாதிரி இப்போ இப்போ நம்முடைய சங்கத்துக்கு ஓரளவு இன்கம் கையில இருக்கிறதுனால இப்போ ஸ்போர்ட்ஸ் டே வைக்கலாமா கோரிக்கை உங்ககிட்ட வைக்கிறேன். அப்போ வருமானம் இல்லை, இப்போ வருமானம் இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். நான் வேணாம்னு சொல்லி அன்னைக்கு மரியாதைக்குரிய பாலாஜி அவர்கள் தெரிவிச்சது அடிப்படையில் என்னுடைய கருத்தை நான் அன்னைக்கு பதிவு பண்ணுவேன்.
தெரிவிச்சுட்டாப்பா. ஆனா அந்த கருத்து பேன் பண்ணது நீங்க சொல்லி அது பேன் பண்ணிட்டோம். நீங்க அதே
பேன் பேன் பண்ணல மேடம், என்னுடைய கருத்தை தெரிவிச்சா அதை ஏற்றுக்கின்னு பேன் பண்ணிட்டாங்க.
கருத்துக்கு மரியாதை கொடுத்து
நான் ஒத்துக்க மாட்டேன், எவ்வளவு செலவானாலும் நான் பண்ணுவேன்னு அவர் சொல்லிட்டாங்க, நடக்க போகுது.
கருத்துக்கு மரியாதை
சரி, இப்போ விளையாட்டு போட்டி நடத்தப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நன்றிங்க சார்.
சங்க சங்கத்தின் அருகில் வந்து சங்கத்தின் அருகில் வந்து மேடம் அவங்க சொன்னது பதில் சொல்லியாச்சு. பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க, நான் பதில் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
இரு, ஏய், கருத்து பேஸ் பண்ணி நிறுத்தி ப- நிறுத்தி வைக்கப்பட்ட விளையாட்டு விளையாட்டு போட்டிகளை கரண்ட்ல இருக்கிற பிரசிடென்ட்டை இப்போ ஓபன் பண்ணி வைக்கிறாரு. அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணி வரவேற்கிறோம்.
வே- வேணான்னு சொல்லி வேணான்னு சொல்லி நிர்வாகத்துக்கு முன்னாடி இருந்த நிர்வாகத்தை இவர் வேணான்னு சொல்லி நிறுத்தினாரு. இப்ப இவரு அனுமதிக்கலான்னு சொல்றாரு.
அதாவது குமார் சார், ஸ்போர்ட்ஸ் வந்து யாரும் நிறுத்த சொல்லல.
நாங்க வரவேற்கிறோம்.
பாலாஜி அவர்கள் ஸ்போர்ட்ஸ் நடத்தினா அதிகமா செலவாகுது, அதனால நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு அன்னைக்கு கருத்து தெரிவிச்சதன் அடிப்படையில செலவு அதிகமா இருந்தா நீங்க நடத்தாதீங்கன்னா நாங்க சொன்னோமே தவிர ஸ்போர்ட்ஸை வந்து நடத்த வேணாம் நாங்க சொல்லல.
தனிப்பட்ட தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய கருத்துக்காக ஒரு விழாவை நிறுத்துறது சரியில்லைங்க.
அதாவது வார்த்தைகள் வந்து கரெக்டா இருக்கணும். நான் அன்னைக்கு சொன்னது வந்து பாலாஜி சொன்னதை வச்சுதான் நான் சொன்னேன். நான் பாலாஜி என்ன சொன்னார்னா,
பாலாஜின்னு ஒரு ஆள் சொன்னாருன்றதுனால நிறுத்துறதுன்றது எங்களை
சார், எந்த விஷயத்தையுமே
சார் நான் நிறுத்த சொல்ல சார், நான்
உறுப்பினர்
ஒத்துப்பாரு சார்.
நான் ஒரு ஆள் சொல்ல நிறுத்துவீங்களா? அன்னைக்கு பொதுக்குழுல
கேட்டு சரி, அவர் பேச்ச கேட்டு நிறுத்திட்டீங்க.
சொன்னா ஒத்துப்பாரு.
அப்புறம் எங்க பேச்ச கேட்டு
அன்னைக்கு பொதுக்குழுல அன்னைக்கு பொதுக்குழுல பேசினாங்க, என்னுடைய கருத்தை சொன்னேன், அவ்வளவுதான். அப்ப நான் சொன்னா ஏதாவது நிறுத்திடுவாங்களா?
சார், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க சார். உங்க கருத்து ஒரு நிமிஷம்.
அஜெண்டா போயிட்டு இருக்கு.
உங்களோட கருத்து அப்போ நீங்க வேணான்னு சொன்னது, இப்போ அதே கருத்தை நீங்க வேணும்னு சொல்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஜெனரல் பாடியை பொறுத்த வரைக்கும் சார், ஜெனரல் பாடியை பொறுத்த வரைக்கும் தலைவர் கேட்கணும், நம்ம யாருமே வாய் திறக்க கூடாதுன்னு எதிர்பார்க்கிறாரு. அது அவர் மட்டும்தான் பேசணும்னு அவருக்கான ஒரு விஷயம் புரியல. ஜெனரல் பாடியில உறுப்பினர்கள் பேசணும், இங்க இருக்கிற அத்தனை பேரும் கேட்டு அதுக்கான சரியான பதிலை நமக்கு தரணுன்றதுதான் உண்மை. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தான் மட்டும் பேசணும், மத்தவங்க எல்லாரும் தனக்கு பின்னால இருக்கிறவங்களும் அமைதியா இருக்கணும், தனக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் அமைதியா இருக்கணும். இதை மட்டும்தான் அவர் ஃபீல் பண்றாரு. ஸோ அவரோட ஃபீலிங்ஸ்க்கு மரியாதை கொடுக்கலைன்னா உடனடியாக அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு போகணும்னு மட்டும்தான் நினைக்கிறாரு.
அது நடக்காது.
இதுதான் அவரோட எண்ணம். அதுக்கு ஒத்து போகணும்னு தான் நினைக்கிறாரு.
உறுப்பினர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
யாரா இருந்தாலுமே இங்க வந்து சொல்லலாம் இல்லைங்களே. இப்ப ஒரு கருத்தை கூட அவர் முழுசா சொல்ல விடல. எப்படி தெரியுமா, அடுத்ததுக்கு போகணும் அடுத்ததுக்கு போகணும் தான் சொல்றாரு.
ஸோ விளையாட்டு விளையாட்டு போட்டு பொறுத்த வரைக்கும் நான் தான் நிறுத்துறேன்னு நீங்க சொல்றீங்க.
கருத்துல கொஞ்சம் வழிய விடுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, செலவு அதிகமாகிறதுனால நடத்த வேணாம்னு என்னுடைய கருத்தை சொன்னேன், அவ்வளவுதானே தவிர நான்
ஒரு சிலரை மட்டும் பேச விடாதீங்க, எல்லாரையும் பேச
ஐயா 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 குமார் ஐயா, இது
எக்காரணோட நிறுத்த சொல்ல.
வந்து இங்க பேசலாம். பார்வதி, பார்வதி தாராளமா பேசலாம்.
கவிதா கவிதா ஒரு நிமிஷம்.
ஸோ
பேசணுமா இங்க பேசலாம்.
அதனால
ஹலோ ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் அமைதியா இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது வந்து தலைவர் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. என்ன விளையாட்டு போட்டி நடத்தலாமா வேணாமான்னு. அதுக்கு நடத்தலாமா வேணாமான்னு மட்டும் பதில் சொல்லணும். பழைய கதையெல்லாம் எதுக்கு நீங்க?
சார், ஏற்கனவே இருந்ததை ஏன் நிறுத்திட்டு நீங்களே வரணும்ன்றது தான் இப்ப கேள்வி.
நடத்தலாமா வேணாமா? வேணாம்னா விட்டுருங்க, நடத்தலாம்னா நடத்த போறாங்க, அவ்வளவுதான். எதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி எட்டு கதையெல்லாம் எதுக்கு?
ஏற்கனவே நடந்ததை நிறுத்துறீங்களே, இப்ப நீங்களே வேணும்னு சொல்றீங்களே தான் இப்ப கேள்வி.
அதெல்லாம் வேணாமா? அதெல்லாம் அப்புறம் கேட்டுங்க. அப்ப கேட்காம இப்பயே கேட்டுட்டு நீங்க.
அப்பயும் தான் ஐயா கேட்டோம் இதே கேள்வியே.
ஆ, எவ்வளவு நடந்துச்சு, அதை விட்டுருங்க. இப்ப என்ன பேசுறாங்களோ அதுதான் பேசணும். டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்குமா? டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஒரு தீர்மானம் இன்னும் அடுத்தெல்லாம் நிறைய இருக்கு. நீங்களா உங்களை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து அடுத்த வரதெல்லாம் எப்படி பேசுவாரு உங்களை? நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்க.
ஐயா, இந்த கருத்துங்களை கேட்கறதுக்கு தான் இந்த கூட்டம்.
ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த கதையெல்லாம்
அவர் தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு இந்த கூட்டம்.
குமார் சார், குமார் சார், அவர் கருத்து சொல்றாரு, நீங்க சைலண்டா இருங்க.
இப்ப நடக்கிற கதையை பேச
ஒருத்தர் கருத்து சொல்லும்போது ஒருத்தர் கருத்து சொல்லாதீங்க.
யாரும் வந்து தயவு செய்து நடத்தலாமா வேணாமா, அவ்வளவுதான்.
அவர் ஒரு மெம்பர் பேசும்போது நீங்க பேசாதீங்க, உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
நடத்தலாமா வேணாமான்னா நடத்துங்கன்னு சொல்லுங்க, இல்ல நடத்த வேணாம்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல நான் நடத்த வேணாம்னு சொல்றீங்க. அதை எதுக்கு பேசுறீங்க நீங்க? யாரும் பேச வேணாமா? எதுவும் திட்ட வேணாம். அவங்க அடுத்ததெல்லாம் பேசிட்டே போகணும். நம்ம இதையே போனா அப்படியே டைம் சாயங்காலம் ஆயிரும். அதுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்.
அண்ணா, அண்ணா, வாங்க அண்ணா, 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 சர்ச்சைக்குரிய அண்ணா, ப்ளீஸ் அமைதியா இருங்க.
யாரு வந்து மெதுவா பேசுங்க, அமைதியா பேசுங்க. பழைய இதை பேசாத தயவு செய்து. யாரும் எதுவும் தலையிடக்கூடாது.
அண்ணா ப்ளீஸ், நடத்துங்க, டைம் ஆகுது. சர்ச்சைக்குரிய இருங்க, சர்ச்சைக்குரிய அஜெண்டா தேவையற்ற அஜெண்டா வந்து வேண்டாம் என்று அனைவரும் கோரிக்கை. சங்கத்தை வீட்டு செல்ல வேண்டும்.
சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு விளையாட்டு போட்டி நடத்துவதற்கு நடத்த வேண்டான்றவங்க கை தூக்குங்க, நடத்த வேண்டான்றவங்க கை தூக்குங்க, நடத்த வேண்டான்றவங்க கை தூக்குங்க.
ஸ்போர்ட்ஸ் வேண்டாம், ஸ்போர்ட்ஸ் வேண்டாம்.
ராஜா எத்தனை பேர் கை தூக்குறாங்க பாருங்க, எத்தனை பேர் கை தூக்குறாங்க பாருங்க. நடத்த வேண்டான்றவங்க எத்தனை பேர் கை தூக்குறாங்க பாருங்க. அப்படியே கவர் பண்ணுங்க. பதினாறு பேர், பதினாறு பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் நடத்த வேணாம்னு சொல்லி, பதினேழு பதினேழு பேர் நடத்த வேணாம்னு சொல்லி கை தூக்கியிருக்காங்க. ஸோ மொத்தம் வருகை தந்தது நூத்தி ஐம்பது பேர், பதினாறு பேர் அப்ஜெக்ஷன், மற்ற ஆளுங்க எல்லாமே ஒப்புதல் கொடுத்ததுனால ஸ்போர்ட்ஸ் நடத்தப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சங்கத்தின் இனி வரும் காலங்களில் அடுத்து வர நிர்வாகிகள் தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ் நடத்தணும்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. சங்கத்தின் அருகில் கரெக்டு தான் சொல்றது, கரெக்டு தான். நான் மறுபடியும் சொல்றேன், நான் ஸ்போர்ட்ஸ் நடத்த வேணாம் நான் சொல்லல.
டீம்னா ப்ளீஸ் குமார், ப்ளீஸ் குமார், ப்ளீஸ் டீம்னா நீங்க அன்னைக்கு வேணாம்னு சொல்லி நீங்க வேணும் கேக்குறீங்களா? ஒத்துக்கிறோம். நாளைக்கு நீங்க உட்காரும் பொழுது வேணாம்னு சொன்னாலும் நடத்தலாம் சொல்லுங்க. சொல்லுங்க வார்த்தை.
அதான் சொல்றேன், நான் எப்பவுமே ஸ்போர்ட்ஸ் நடத்த வேணாம்னு சொல்லல, பண பற்றாக்குறை இருந்ததுனால நடத்தாம போகலன்னு சொன்னேன்.
சொல்லுங்க. நான் சொன்னா கேள்விப்படா? Please, whatever it may be, please, whatever it may be, சொல்லுங்க முதல்ல. அப்பதான் அப்பதான் சொல்லுங்க.
ஸோ அஜெண்டா ஒன்பது அஜெண்டா ஒன்பது
சொல்லுங்க.
சார், ஒரே ஒரே ஒரு நிமிஷம்.
அஜெண்டா ஒன்பது சைடு ஒரு நிமிஷம் அஜெண்டா முடிச்சுட்டு அப்புறம்
அப்புறம் சொல்லிடுறேன். காஸ்ட் அதிகமாக வந்திருக்கனால நம்ம ஏதோ ஒரு சந்தோஷமான செய்தி நடத்துறதுக்கு முயற்சி பண்றோம். காசு இல்லைன்னா நம்ம அதை செய்ய போறது இல்லை. இவ்வளோ நாள் எப்படி ஃபாலோ பண்ணுமோ அதை தான் ஃபாலோ பண்ண போறோம். ஏதோ எங்களுடைய ஜட்ஜஸ் எல்லாம் காசு போட்டனால நம்ம அதை பண்ணலாம், ஒரு சந்தோஷத்துக்காக தான். இதை போய் பெருசாக எடுத்துக்கிறது எதுவும் தப்பா தெரியுது.
ஓகே, நன்றி நன்றி சைத், நன்றி. அடுத்ததாக சங்கத்தின் அருகில் சங்கத்தின் அருகில் தேசிய கொடி வந்து நம்முடைய உறுப்பினர்களுக்கு தேசிய கொடி ஏற்றுவதற்கு சங்கத்தின் அருகில் ஒரு போஸ்ட் வைக்கிறோம், இரும்பு போஸ்ட் வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை உயர் நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. ஏன்னா உயர் நீதிமன்றத்தில் வந்து தேசிய கொடி ஏற்றும் போது மூத்த நீதிபதிகள், நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள் இவர்களை தான் வந்து முன்னாடி வச்சு வந்து அந்த தேசிய கொடியை ஏற்றுறாங்களே தவிர நமக்கு அந்த அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் தரமாட்டுறாங்க. ஸோ நம்மளை எப்பவுமே கிளர்க்காக தான் பார்க்குறாங்க. அந்த அங்கீகாரம் வந்து அங்கே எங்களுக்கு வேண்டாம், எங்களுடைய சங்கத்து பக்கத்திலே தேசிய கொடியை ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுங்க, நாங்களே வந்து எங்களுடைய மெம்பர்ஸை வச்சு ஹைகோர்ட்ல என்னைக்கு தேசிய கொடி ஏற்றுறாங்களோ அன்னைக்கு நாங்கள் தேசிய கொடி ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி மனு வந்து கேட்டு உயர் நீதிமன்றத்தில் வழங்கலான்னு அடுத்த அஜெண்டா சீனிவாசன் சார் இப்படின்ட்டாரு. ஸோ அவர் no objection, all no objection.
இல்ல இல்ல agenda agenda அஜெண்டாவை நிறைவேற்றிட்டு அதை இந்த காப்பியோட சேர்த்து கொடுத்துடலாம் லெட்டரை.
So அதனால இந்த தீர்மானத்தை முழுமனதாக நிறைவேற்றி இது சம்பந்தமா மனு வந்து உயர் நீதிமன்றத்தில் வழங்கப்படும். அஜெண்டா பத்து, தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமார் அனைவரும் சேர்ந்து இணைந்து செயல்படுது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தோட
அவர் என்ன நினைக்கிறாரு, நாங்கெல்லாம் சாதாரண மக்கள், நம்ம ஏன் கொடி ஏற்றணும்னு கேட்கிறாரு.
சரி, அவர் அவருக்கு பதில் சொல்லிடுறேன். வருகை தந்தது இருநூறு பேரு, அப்ஜெக்ஷன் ஒருத்தர், தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அடுத்ததாக தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் குமாஸ்தா சங்கத்தோட நம்முடைய சங்கம் இணைந்து செயல்படுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு அஜெண்டா நம்பர் பத்து. இது எதுக்குன்னா, வெல்ஃபேர் ஃபண்ட் கமிட்டி எலெக்ஷன் வரும் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதுல வந்து நம்ம சங்கத்து சார்பா ஒரு வேட்பாளர் நிறுத்தி வெற்றி பெறணும்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சங்கத்துடைய உறுப்பினர்கள் நமக்கு ஓட்டு போட்டாதான் அது பண்ண முடியும். ஆகவே நம்முடைய சங்கம் வந்து தமிழ்நாட்டில் எல்லா சங்கத்தோட இணைந்து செயல்பட்டாதான் நம்முடைய சங்கத்தில் நிற்கிற அந்த வேட்பாளர் வந்து மெம்பர் வந்து ஜெயிக்க முடியும். அதனால நம்முடைய நம்முடைய சங்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லா சங்கத்துடைய பொறுப்பாளர்களோட பேசி இணைந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இது மாதிரி இருக்கு எங்க சங்கம், நாங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி மற்ற சங்கத்தோட இணைந்து செயல்பட்டாதான் நம்ம வருங்காலத்துல அந்த வெல்ஃபேர் ஃபண்டு கமிட்டியை வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு நம்ம சங்கத்துடைய உறுப்பினர்கள் வந்து இதை நிலைநாட்ட முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல ஐயப்பா சங்கத்துல இருந்து ஒரு ஆளை நிக்க வச்சு அவங்க ஒரு ஃபெடரேஷன் மாதிரி நடத்தி இருக்காங்க, அவங்க ஒரு வேட்பாளர் வச்சு அவங்க சங்கத்திலிருந்து ஒரு உறுப்பினர் போவாங்க. அதுக்காக உங்களுடைய கருத்தை பதிவு பண்ண சொல்லி கேட்டுக்கிறேன்.
இது வந்து சங்கத்தை வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சங்கத்தை கூட சேர்ந்து வேலை செய்யலாம்னு சொல்லி அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை வச்சிருக்கார் தலைவர். தமிழ்நாட்டிலேயே அதிகமான உறுப்பினர் கொண்ட ஒரே சங்கம் நம்ம சங்கம் தான். நம்ம கூட சேர்ந்து ஒன்றா அவங்க செய்யட்டும், நம்ம கூட சேர்ந்து செய்யட்டும். நம்ம போய் அங்கே இணையக்கூடாது. நம்ம இனி வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல நம்ம வெல்ஃபேர் ஃபண்டில் ஜாயின் பண்ணதுலேருந்து மதுரை மதுரை கம்ப.